கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நாம் சேர்ந்து இந்த காலை நேரத்திலே ஆண்டவரை துதிக்கலாம். இயேசு வாழ்வு கொடுக்கிறார், இன்றே அவரிடம் நம்பி வா. இயேசு வாழ்வு கொடுக்கிறார், இன்றே அவரிடம் நம்பி வா. இயேசு வாழ்வு கொடுக்கிறார். ஆறுதல் இல்லையோ, அலைந்து தவிக்கின்றாயோ? ஆறுதல் இல்லையோ, அலைந்து தவிக்கின்றாயோ? ஆறுதல் தந்திடும் இயேசு அன்பாய் உன்னை அழைக்கின்றாரே. ஆறுதல் தந்திடும் இயேசு அன்பாய் உன்னை அழைக்கிறாரே. அழைக்கிறார், அழைக்கிறார், இயேசு உன்னை அழைக்கிறார். அழைக்கிறார், அழைக்கிறார், இயேசு உன்னை அழைக்கிறார். இயேசு வாழ்வு கொடுக்கிறார், இன்றே அவரிடம் நம்பி வா. இயேசு வாழ்வு கொடுக்கிறார், இன்றே அவரிடம் நம்பி வா. சமாதானம் தருவாரே, கவலைகள் நீக்குவாரே. சமாதானம் தருவாரே, கவலைகள் நீக்குவாரே. தேவைகள் தந்திடும் இயேசு அன்பாய் உன்னை அழைக்கிறாரே. தேவைகள் தந்திடும் இயேசு அன்பாய் உன்னை அழைக்கிறாரே. அழைக்கிறார், அழைக்கிறார், இயேசு உன்னை அழைக்கிறார். அழைக்கிறார், அழைக்கிறார், இயேசு உன்னை அழைக்கிறார். இயேசு வாழ்வு கொடுக்கிறார், இன்றே அவரிடம் நம்பி வா. இயேசு வாழ்வு கொடுக்கிறார், இன்றே அவரிடம் நம்பி வா.
இயேசுவை நம்பி வந்தால் வாழ்வு கொடுக்கிற தெய்வம், சமாதானம் தருகிற தெய்வம், ஆறுதல் தருகிற தெய்வம், விடுதலை தருகிற தெய்வம். தேவாதி தேவனுக்கு நாங்கள் நன்றி செலுத்தி, அப்பா உங்கள் பரிசுத்தமுள்ள நாமத்தை நாங்கள் எல்லாரும் சேர்ந்து உயர்த்துகிறோம். இந்த வேளையில் உம்முடைய பிரசன்னம் எங்களை ஆளட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலே நம்ம தியானிப்பதற்காக சங்கீதம் 119ஆம் சங்கீதம் அதனுடைய 107வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நான் மிகவும் உபத்திரவப்படுகிறேன், கர்த்தாவே உம்முடைய வசனத்தின்படி என்னை உயிர்ப்பியும். அன்பு தேவ பிள்ளைகளே, சங்கீதக்காரன் ஒரு அழகான காரியத்தை இங்கே சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார் பாருங்கள். நான் மிகவும் உபத்திரவப்படுகிறேன். அப்படி உபத்திரவப்படுகிறதுனால என்னுடைய ஆவி என்ன செஞ்சிருக்குன்னா மிகவும் சோர்ந்து போய்விட்டது. ஆனால் அவர் சொல்கிறாரு, உம்முடைய வசனத்தின்படியே என்னை உயிர்ப்பியும் என்று கேட்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் கஷ்டங்களும் உபத்திரவங்களும் வரும்போது அது நம்முடைய மனதை வெகுவாக பாதிக்கிறது. சில பாடுகளும் சில வேதனைகளும் நம்முடைய வாழ்க்கையில் வரும்போது நம்முடைய ஆவி மிகவும் சோர்ந்து போய்விடுகிறது. நமக்கு எதையுமே செய்ய விருப்பமில்லாத அளவுக்கு நம்முடைய மனம் மடிவாய் போய்விடுகிறது. உலகத்தில் எதுலையுமே சந்தோஷப்பட முடியாத அளவுக்கு நம்முடைய இருதயத்தை அந்த பாடுகள் நம்மளை வெகுவாக பாதிக்கும் போது நம்முடைய ஆவி மிகவும் சோர்ந்து போய் விடுகிறது. நீங்கள் வேத புஸ்தகத்தில் ஆதியாகம புஸ்தகத்தை எடுத்துக்கொண்டால் 45ஆம் அதிகாரத்தில் ஒரு சம்பவம் நடக்கிறது. என்ன சம்பவம்னா, யாக்கோபு கானான் தேசத்தில் இருக்கிறார். தன்னுடைய மகனாகிய யோசேப்பு மரித்து போனான் என்று சொல்லி சகோதரர்கள்லாம் யாக்கோபை ஏமாத்திட்டு, தகப்பனை ஏமாத்திட்டு, இப்போ யோசேப்பு மரித்து போயிட்டான்னு சொல்லி அவனுடைய வஸ்திரத்தை கொண்டு வந்து ஒரு ரத்தம் புரண்ட துணியை கொண்டு வந்து காண்பித்து யோசேப்பு மரித்து போயிட்டாரு அப்படின்னு சகோதரர்கள்லாம் சொல்லிடுறாங்க. அப்படி சொன்ன சூழ்நிலையில் யாக்கோபனுடைய இருதயம் மிகவும் துவண்டு போய்விட்டது. அவன் மிகவும் அழுகிறான், மிகவும் கலங்குகிறான். அவனுக்கு எதுலேயுமே சந்தோஷம் இல்லை. நானும் மரிச்சா போதும் அப்படிங்கிற அளவுக்கு அவன் இருதயத்தில் மிகவும் வியாகுலம் அதிகமாகிவிட்டது. காரணம், அவன் யோசேப்பை ரொம்ப நேசித்திருந்தான். யாக்கோபு தன்னுடைய மகனாய் யோசேப்பின் மேலே ரொம்ப பிரியம் வைத்திருந்தார். ஆனால் மகன் மரித்து போயிட்டாங்கிற அந்த செய்தி அவனுடைய ஆவியை மிகவும் சோர்வடைய பண்ணிற்று. கொஞ்ச காலம் கழித்து கானான் தேசத்தில் போய் உணவுக்காக யோசேப்புடைய சகோதரர்கள் போன போது அங்கே யோசேப்பு உயிரோடு இருக்கிறதை கண்டு அவங்களுக்குள்ள ஒரு அதிர்ச்சி ஏற்பட்டு விட்டது.
அங்கே யோசேப்பு தன்னுடைய சகோதரர்களுக்கு தன்னை வெளிப்படுத்தி தன்னுடைய தகப்பனிடத்தில் போய் சொல்ல சொல்கிறார், யோசேப்பு இன்னும் உயிரோடு இருக்கிறாருங்கிறத நீங்கள் சொல்லுங்க என்று சொல்லி. அப்படி சொன்னபோது நீங்கள் கவனிங்க, அந்த செய்தியை சொல்லும்படியாக யோசேப்பின் சகோதரர்கள் கானான் தேசத்தில் வந்து யாக்கோபை பார்த்து சொல்கிறாங்க, யோசேப்பு உயிரோடு இருக்கிறான். அதில் வசனத்தை படிக்கிற பாருங்களேன், 45ஆம் அதிகாரம் 26வது வசனம் சொல்லுகிறது, யோசேப்பு உயிரோடு இருக்கிறான், அவன் எகிப்து தேசத்துக்கெல்லாம் அதிபதியாக இருக்கிறான் என்று அவனுக்கு அறிவித்தார்கள். யாருக்கு? யாக்கோபுக்கு அறிவித்தார்கள். அவன் இருதயம் மூர்ச்சி அடைந்தது. பார்த்தீங்களா? அவன் இருதயம் மூர்ச்சி அடைந்தது. அவன் அவர்களை நம்பவில்லை. அடுத்த வசனம் படித்து பார்த்தீங்கன்னா, அவர்கள் யோசேப்பு தங்களுடனே சொன்ன வார்த்தைகள் யாவையும் அவனுக்கு சொன்ன போதும் தன்னை ஏற்றி கொண்டு போகும்படிக்கு யோசேப்பு அனுப்பின வண்டிகளை அவன் கண்ட போதும் அவர்களுடைய தகப்பனாகிய யாக்கோபின் ஆவி உயிர்ப்பித்தது என்று நம்ம பார்க்கிறோம். என்னை கவனிக்கிற அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சில நேரம் நம்முடைய வாழ்க்கையில் மிகவும் மிகவும் உபத்திரவம் அதிகமாக நம்முடைய வாழ்க்கையில் வரலாம். அதே சங்கீதம் 119 நான் வாசித்த வசனத்தில் திரும்ப பாருங்கள், 107 நான் மிகவும் உபத்திரவப்படுகிறேன். சில நேரம் மிஞ்சி நம்முடைய தகுதிக்கு மிஞ்சி நம்ம மேலே வேதனைகளும் அழுத்தங்களும் பாரங்களும் வரும்போது நம்மளால் தாங்க முடியாத அளவுக்கு நம்முடைய இருதயம் சில நேரம் மிகவும் சோர்ந்து போய்விடுகிறது. இப்படிப்பட்ட சமயங்களில் நமக்கு எப்படி ஆறுதல் கிடைக்கும் என்றால், வசனம் சொல்கிறது, உம்முடைய வசனத்தின்படியே என்னை உயிர்ப்பியும். ஆண்டவருடைய வார்த்தை தான் இந்த மாதிரி நேரங்களில் நம்முடைய இருதயத்தை உயிர்ப்பிக்கும், உயிர்ப்பிக்கும். எனவே உங்கள் இருதயத்தில் மனசோர்வுகள், சஞ்சலங்கள், மிகுந்த கவலைகள் நடுவில் நீங்கள் இன்றைக்கி வியாகுலப்பட்டு கொண்டு இருக்கிறீங்க அப்படி சொன்னால், நீங்கள் ஒன்று செய்யுங்க, கர்த்தருடைய வசனத்துக்கு நேராக திரும்புங்கள். தேவனுடைய வசனத்துக்கு நேராக நம்ம திரும்பும்போது நம்முடைய இருதயத்தில் இருக்கிற அந்த பாரமெல்லாம் நீங்கி அந்த தேவனுடைய வார்த்தை நம்முடைய ஆவியை உயிர்ப்பிக்கும். உங்கள் ஆவி உயிர்ப்பிக்கப்பட்டுட்டுனா உங்கள் சரீரம் பலப்பட ஆரம்பிச்சிடும், உங்கள் சிந்தனை சரியாக ஆரம்பிச்சிடும், உங்கள் வேலைகளெல்லாம் சரியாக செய்ய ஆரம்பிச்சிருவீங்க, எல்லார்ட்டையும் சந்தோஷமாக பேச ஆரம்பிச்சிருவீங்க. அப்போ இந்த நாட்களில் ஏதோ ஒரு காரணத்தின் நிமித்தம், ஒருவேளை யாக்கோபை போல் தன்னுடைய பிள்ளையை இழந்ததுனால அவன் இருதயம் சோர்ந்து போனது போல், ஒருவேளை வியாதி நிமித்தம் மனம் சோர்ந்து போய், சில நேரம் கடபாரத்தினால மனம் சோர்ந்து, நிந்தை, அவமானங்கள், சில மனுஷர்களை ரொம்ப நம்பி இருந்திருப்பீங்க, உங்களை துரோகம் பண்ணியிருப்பாங்க, மறக்கவே முடியல, அதை ஏற்றுக்கொள்ளவே முடியல, சிந்திச்சாலே எனக்கு மனசெல்லாம் சோர்ந்து போகுது. இந்த மாதிரி சூழ்நிலையில் நீங்கள் இருக்கிறீங்கன்னா இன்றைக்கி அவருடைய வசனத்தை எடுத்து வாசிக்க ஆரம்பிங்க. அந்த வார்த்தை உங்களுடைய ஆவியை, யாக்கோபின் ஆவியை உயிர்ப்பித்தது போல நிச்சயமாக உயிர்ப்பிக்கும். நல்ல பிதாவே, யாரெல்லாம் இப்பொழுது ஆவியில் சோர்ந்து போய் மன உடைந்து கண்ணீரோடு கூட மிகுந்த உபத்திரவத்தில் பாதிக்கப்பட்ட நிலையில் மன அளவில் உடைஞ்சு போன நிலையில் இருக்கிறாங்களோ அவங்க மேலே உங்கள் இரக்கம், உங்கள் தயவு இந்த நாளில் உண்டாகட்டும் என்று செபிக்கிறேன். கர்த்தர் அப்படி செய்கிறதற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.